ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த ஒன்பது மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் june மாத பலன்களை பற்றி பார்க்க இருக்கின்றோம். மிகவும் விரிவாகவும் விளக்கமாகவும் சொல்லியுள்ளோம். வழக்கம்போல் உங்களுடைய ராசிக்கும் உங்கள் லக்னம் எதுவோ அதற்குண்டான ராசிக்கும் பார்த்து பலன் பெறுங்கள். இப்பொழுது நாம் june மாத பலன்களை பார்ப்போம். மிதுன ராசிக்கு june மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசிநாதன் ஆரம்பத்திலே பன்னெண்டிலே இருக்கின்றார். உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிர பகவானுடன் சேர்ந்தும் ஏழு பத்து கூடிய குருவும் மூன்று கூடிய சூரியனுடன் சேர்ந்திருக்கின்றார்கள். ராசிநாதன் பன்னெண்டிலே இருந்தாலும் வீடு கொடுத்தவர் அங்கே சாதகமாக இருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. அதிகமான உழைப்புகள் இருக்கும், அதிகமான பயன்கள் இருக்கும். அந்த பயன்களும் லாப பயன்களாக இருக்கும். அதுவும் ஒன்றாம் தேதியிலிருந்து பதினான்காம் தேதி வரை அப்படிப்பட்ட பலன்கள் தொடரும். பதினாலாம் தேதிக்கு பிறகு ராசிநாதன் உங்களுடைய ராசியிலே வந்து விடுவார். அதாவது புதன் ஆட்சி பெறுவார். உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனும் மூன்று கூடிய சூரியனும் வந்து விடுவார்கள். அது பழம் நழுவி பாலில் விழுந்த கதையாக ஆகிவிடும். ஒன்றாம் வீடு மிக மிக பலமாகிவிடும். பதினான்காம் தேதிக்கு பிறகு உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேற ஆரம்பிக்கும். ஆனால் உங்களுடைய வெற்றி, பல வகையான வெற்றிகள் உங்களுக்கு உண்டாகும். அதன் மூலமாக மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று சகல விதமான நன்மைகளும் இந்த மாதம், அதாவது june மாதம் பிற்பகுதியில் பதினான்காம் தேதிக்கு பிறகு நிச்சயமாக நீங்கள் அதை அனுபவிக்கலாம். மாத ஆரம்பத்தில் கூட பெரிய கஷ்டங்கள் எதுவும் இருக்காது. ஒரு சில சுப விரயங்களும் சுப செலவுகளும் சுப பயணங்களும் அமையுமே தவிர பெரிய சங்கடங்கள் வராது என்பது தெளிவு. அதனால் நீங்கள் எந்த அளவுக்கு முயற்சி, இயற்கையிலே மிதுன ராசிக்காரர்கள் அதி புத்திசாலி. உங்களுடைய புத்திசாலித்தனத்தோடும் காலத்தை கணக்கிட்டு நீங்கள் செயல்பட்டால் இந்த மாதம் மிகப்பெரிய வெற்றியும் லாபங்களும் விசேஷமான கௌரவமும் உங்களுக்கு கட்டாயம் காத்திருக்கிறது. சரியான முறையில் நீங்கள் அதை கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். அந்த பலன்கள் மாத பிற்பகுதியில் பதினான்காம் தேதிக்கு பிறகு முழுமையாக நீங்கள் அதை கட்டாயம் அனுபவிக்கலாம் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு இரண்டு கூடியவர் சந்திரன், அவர் நாள் கிரகம். அந்த ரெண்டாம் வீட்டை பதினொன்னில் இருக்கக்கூடிய செவ்வாய் பார்க்கின்றார். அந்த ரெண்டாம் வீட்டிற்கு அவர் ஐந்து பத்து கூடியவர், அதனால் யோகம். ஆனால் உங்களுடைய ராசிக்கு அவர் ஆறு கூடியவர் என்பதனால் பண விஷயத்தில் நீங்கள் ரொம்ப அதிகமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். கூடுமான அளவு கடனும் வாங்கக்கூடாது, கடனும் கொடுக்கக்கூடாது, மற்றவர்கள் விஷயத்தில் தலையிடக்கூடாது, உங்களுடைய சொந்த விஷயத்திலும் மற்றவர்களை நீங்கள் அனுமதிக்கக்கூடாது. ரெண்டாம் வீட்டிற்கு அஷ்டம சனி நடக்கிறது என்பதில் கவனத்தில் கொள்ள வேண்டும். ராசிக்கு மட்டும் பார்க்கக்கூடாது, ஒவ்வொரு வீட்டிற்கும் பார்த்தாதான் பலன்கள் சரியாக வரும். அந்த வகையிலே ரெண்டாம் வீட்டிற்கு அஷ்டம சனி நடப்பதை நீங்கள் கவனத்தில் கொண்டு மிகவும் எச்சரிக்கையுடன் பண விஷயத்திலும் குடும்ப விஷயத்திலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். வாய் வார்த்தைகள், அதாவது உணர்ச்சி வசப்பட்டு கோபதாபதாக பேசினால் பெரிய நஷ்டங்களும் விரோதங்களும் வரும் என்பதை நினைவில் வைத்துக் கொள்ளுங்கள். மற்றபடி ரெண்டாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது தனப்பிராப்தியும் குடும்பத்தில் சந்தோஷத்துக்கும் குறைபாடு இருக்காது. மற்ற எல்லா விஷ எல்லா விஷயங்களும் சுமூகமாக இருக்கும். ஆனால் வாக்கு விஷயத்திலும் பண விஷயத்திலும் நீங்கள் நிச்சயமாக எச்சரிக்கையாக இருக்க வேண்டும்.
உங்களுடைய ராசிக்கு மூன்று கூடியவர் சூரிய பகவான். அவர் ஆரம்பத்திலே தான் வீட்டிற்கு பத்திலும் ராசிக்கு பன்னெண்டிலும் இருக்கின்றார். பதினாலாம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே வருவார். மூன்றாம் வீட்டை ஒன்பதில் இருக்கக்கூடிய சனி பகவான் பார்வை செய்கின்றார். ஆனால் இள இளைய சகோதர சகோதரர்களுடைய விஷயத்தில் சற்று ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். அன்பாடும் அன்போடும் பணிவோடும் இருக்க வேண்டும். சகோதரக்காரகன் செவ்வாயும் சனி பகவான் பார்வை செய்வதனால் வீண் விரோதங்களும் அல்லது அவர்கள் மூலமாக கஷ்டங்களும் அவர்கள் பட்ட க நஷ்டத்துக்கோ கஷ்ட கடனுக்கோ நீங்கள் ஜவாப்தாரியாக ஆக வேண்டியிருக்கும். விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். நல்ல சகோதரர்களாக இருந்தால் அவங்களுடைய கடனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளலாம். நயவஞ்சகர்களாக இருந்தால் நீங்கள் விட்டு விலகுவதுதான் உங்களுக்கு எதிர்காலத்திற்கு நன்மை தரும் என்பதும் புரிந்து கொள்ள வேண்டும். நண்பர்கள் விஷயத்திலும் நீங்கள் அமைதியும் அன்பாகவும் இருக்க வேண்டும். இல்லையென்றால் அவரிடத்திலும் ஒரு சிலருக்கு சங்கடங்களும் பிரிவினைகளும் வருவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதே வேளையில் மூன்றாம் வீட்டதிபதி ஆரம்பத்திலே பன்னெண்டிலே இருந்தாலும் பிறகு தான் வீட்டிற்கு பதினொன்றிலே வருவார். உங்களுடைய தைரியத்திற்கும் வீரியத்திற்கும் நீங்களே துணை, நீங்களே எடுத்துக்காட்டு. உங்களுடைய முயற்சியிலும் அதிகமான ரிஸ்க் எடுக்கக்கூடிய தைரியத்தினால் பலவிதமான வெற்றிகளை இந்த மாதம் மாத பிற்பகுதியில் நீங்கள் நிச்சயமாக அடைவீர்கள். புதிய நண்பருடைய உர புதிய நண்பருடைய அறிமுகம், விஐபிகளுடைய தொடர்பும் கிடைக்கும். அதன் மூலமாக பலவிதமான லாபங்களும் பயணங்களும் கட்டாயம் உண்டாகும். உங்களுடைய ராசிக்கு நாலு கூடியவர் புதனாகின்றார். அவர் ஆரம்பத்திலே பன்னெண்டிலும் பிறகு உங்களுடைய ராசியிலே ஆட்சி பெறுவார். நாளிலே ராகுகேது சம்பந்தம் இருந்தாலும் நாலாம் வீட்டை பன்னெண்டில் இருக்கக்கூடிய குரு பகவான் பூர்ணமாக பார்ப்பதினால் உடல் ஆரோக்கியத்தை பற்றி உங்களுக்கும் உங்கள் தாயாருக்கும் எந்த விதமான கவலையும் இல்லை. உடல் ஆரோக்கியம் எந்த விதமான பிரச்சனையும் இருக்காது. கடந்த காலத்தில் நாலாம் வீடு பாதிக்கப்பட்டதனால் நீங்களும் சரி உங்கள் தாயாரும் சரி உடல் தோல் சம்பந்தப்பட்ட வியாதிகள், நரம்பு சம்பந்தப்பட்ட வியாதிகளெல்லாம் பலரும் பலவிதமான கஷ்டங்களை அனுபவித்தீர்கள். வைத்திய செலவும் பலவிதமாக ஆனது என்பதே கடந்த மாத உண்மை. ஆனால் இனி வரக்கூடிய காலங்களில் உடல் ஆரோக்கியம் பூர்ணமாக இருக்கும். படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் அருமையாக படிப்பார்கள். ஈடுபட்டிருக்கின்ற கல்வித்துறையில் கட்டாயம் சாதனை படைப்பார்கள். நீங்கள் விரும்பிய துறை உங்களுக்கு மிக எளிதாகவே கிடைக்கும். அதற்கு நாலாம் வீட்டை குரு பகவான் பார்வை செய்வது மட்டுமில்லாமல் நாலாம் வீட்டு அதிபதி சாதகமாகவும் உடன் யோகத்தை கொடுக்கக்கூடிய சுக்கிரனுடைய சேர்க்கையும் அதற்கு முழு முக்கிய காரணமாக அமையும். நாலாம் வீட்டு அதிபதி சாதகமாக இருப்பதினால் வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் விற்பது வாங்குவதெல்லாம் சுமூகமாக நடக்கும். அதற்காக கடன்கள் வாங்கலாம். அந்த கடன்களை நீங்கள் சுபகடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். பலருக்கு இந்த மாதங்கள் குடியிருப்பு மாற்றங்களோ அலுவலக மாற்றங்களோ ப மாற்றங்களோ உருவாகலாம். மிக வசதியான வீட்டிற்கு குடிபோகக்கூடிய வாய்ப்பும் வசதியான வசதியான வீட்டிற்கு குடிபோகக்கூடிய வாய்ப்பும் விலை உயர்ந்த கார்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பும் பலருக்கு கட்டாயம் உருவாவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு ஐந்து கூடையவர் சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே பன்னெண்டிலும் தான் வீட்டிற்கும் எட்டிலே இருக்கின்றார். பிள்ளைகள் வகையில் உங்களுக்கு சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. இல்லது பிள்ளைகள் தொழிலுக்காகவோ படிப்புக்காகவோ குடும்பத்தை விட்டு வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ செல்லக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகலாம். பதினொன்னிலே இருந்து செவ்வாய் பகவான் பார்ப்பதினால் அதற்காக நீங்கள் கடன் வாங்கலாம். அது லாப கடனாகும், அது சுப கடனாகவும் கட்டாயம் எடுத்துக்கொள்ளலாம். பன்னெண்டாம் தேதிக்கு பிறகு பன்னெண்டில் இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் உங்களுடைய ராசியிலே வருவார். ஐந்தாம் வீட்டிலிருந்து ஒன்பதிலே இருப்பதினால் உங்களுக்கு ஆகக்கூடிய அத்தனை செலவுகளும் சுப விரயங்களாக இருக்கும். அதன் மூலமாக உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் ஆசைகளும் நிறைவேறும். பிள்ளைகளுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் உண்டாகும். திருமணம் பலருக்கு குழந்தை பாக்கியம், புத்திர பாக்கியம் ஐந்தாம் வீட்டிற்கு சாதகமாக புதனும் சுக்கிரனும் இருப்பதினால் பலருக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகும். பெரியவர்கள் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்களும் உண்டாகும். தெய்வ கடாட்சம் பூர்ணமாக உண்டாகும் என்பது தெளிவு. ஐந்தாம் வீடும் ஐந்தாம் வீட்டு அதிபதியும் மாத பிற்பகுதியில் சாதகமாக இருப்பதினால் பெரிய அளவிலே உங்களுடைய கனவுகளும் எண்ணங்களும் திட்டங்களும் லட்சுமி கடாட்சம் ஏதோ ஒரு வகையில் உங்களை கட்டாயம் அரவணைக்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஆறு கூடியவர் செவ்வாய். அவர் தான் வீட்டிலே ஆறிலே மறைந்தாலும் அவர் எட்டாம் பார்வையாக ஆறாம் வீட்டை பார்ப்பதினாலும் பன்னெண்டிலே இருக்கக்கூடிய கிரகங்கள் ஆரம்பத்திலே பார்ப்பதினால் போட்டியும் போராமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். எதிலும் நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கூடுமான அளவுக்கு யாரிடத்திலும் எந்த விதமான கோபதாபதமான பேச்சுக்களை நீங்கள் வைத்துக் கொள்ளக்கூடாது. தேவையற்ற பயணங்களும் நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்பது தெளிவு. எதிரிகள் உங்களை விமர்சனம் செய்தாலும் பதில் விமர்சனத்தை பதில் விமர்சனங்கள் நிச்சயமாக நீங்கள் இறங்கக்கூடாது. அப்படி இறங்கினால் அது பெரிய அளவிலே வளர்ச்சி அடையும் என்பதை கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு ஏழு கூடியவர் குரு பகவான். அவர் பன்னெண்டிலே இருக்கின்றார். உபய ராசிக்கு ஏழாம் இடம் பாதகஸ்தானம். அவர் மறைவது ஒரு வகையில் நன்மைதான். வீடு கொடுத்தவர் சாதகமாக இருப்பதினால் ஏழாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் ஏற்படும். இருந்தாலும் தான் வீட்டிற்கு ஆறிலே இருப்பதினால் குடும்பத்தில் ஒருவரை ஒருவர் கணவன் மனைவிகள் ஒருவர் ஒருவர் அனுசரித்து செல்ல வேண்டும். சுப விரயங்களோ அல்லது வீண் விரய செலவுகளோ உருவாகலாம். சொந்த ஜாதகத்தில் ஏழாம் வீட்டிற்கு சாதகமான தசாபுத்தி நடந்தால் வீட்டிற்கு தேவையான பொன்பொருட்கள், ஆடை ஆபரணங்கள், வீடு, வண்டி, வாசல், வாகனங்கள் போன்றவற்றில் சுப முதலீடு செய்யலாம். இல்லை என்றால் தேவையற்ற வைத்திய செலவு, கடன் செலவு, விரய செலவு, விரோத செலவெல்லாம் வரும். அது இருவேறு ப பலன்களாக இந்த கோச்சாரம் உங்களுக்கு தரும். சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் சுப செலவும், இல்லை என்றால் பாதக செலவும் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு எட்டுக்குடையவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் ஒன்பதிலே ஆட்சி பெற்று இருப்பதினால் பிதுர்காரகன் சூரியனும் குருவிடம் சம்பந்தப்பட்டிருப்பதினால் எட்டாம் வீட்டின் மூலமாக ஏற்படக்கூடிய சங்கடங்கள் பெரிய அளவிலே உங்களை பாதிக்காது. இரு இருந்தாலும் சனி செவ்வாயை பார்க்கின்ற காரணத்தினால் வண்டி வாகனங்கள் செல்லும்போது எச்சரிக்கையாகவும் இரவு பயணங்களை தவிர்ப்பதும் உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டுமே தவிர மற்றபடி பெரிய பிரச்சனைகள் எட்டாம் வீட்டின் மூலமாக உங்களுக்கு வராது என்பதை நீங்கள் எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு ஒன்பது கூடியவர் சனி பகவான். ஒன்பதிலே அவர் ஆட்சி பெற்றிருப்பதினால் சூரியன் குருவுடன் சம்பந்தப்பட்டிருப்பதினால் பிதிர் பிதிர் அதாவது தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் பலவிதமான நன்மைகளும் நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். அது மட்டும் இல்லாமல் குரு சனி பகவான் வாங்கியிருக்கக்கூடிய சாரம் குருவினுடைய சாரம், அது தர்ம கர்மாதி யோகம் சாரமாக இருக்கின்றது. அதனால் பலருக்கு தீர்த்த யாத்திரையும் மகானுடைய ஆசீர்வாதமும் புனித நதிகளில் நீராடக்கூடிய பாக்கியமும் குலதெய்வத்தினுடைய அருளும் பூர்ணமாக கிடைக்கும் கிடைக்கும். பலருக்கு பிதர்ராஜ சொத்துக்களும் கிடைக்கலாம். அல்லது தந்தையாலும் தந்தை உறவுகளாலும் செல்வமோ செல்வாக்கோ அல்லது ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்களை ஏதோ ஒரு வகையில் கட்டாயம் தழுவிக்கொள்ளலாம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய பாக்கியங்களும் பலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் பூர்ணமாக உள்ளது. உங்களுடைய ராசிக்கு பத்து கூடையவர் குரு பகவான். அவர் உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டிலே இருக்கின்றார். பத்திலே ராகு கேது சம்பந்தம் இருக்கின்றது. பத்தாம் வீட்டு அதிபதி பன்னெண்டிலே இருந்தாலும் வீடு கொடுத்த கிரகம் அங்கு சாதகமாக இருப்பதினால் தொழிலதிபர்களுக்கு பிரச்சனை இருக்காது. அவர்கள் எந்த வகையிலும் அவர்கள் லாபங்கள் எந்த வகையிலும் குறையாது. லாபகரமாக அவருடைய வெற்றி இருக்கும். ஆனால் பயணங்கள் அதிகமான பயணங்கள் இருக்கும். உடல் நலத்தில் சற்று கூடுதலான அக்கறை அவர்கள் செலுத்த வேண்டும். அரசாங்க பணியிலும் தனியார் பணியிலும் இருப்பவர்கள் தனது கடமையில் மிக மிக நேர்மையாகவும் மிகவும் எச்சரிக்கையாகவும் செய்ய வேண்டும். இல்லை என்றால் தேவையற்ற வீண் பழிபாவங்களுக்கு தேவையற்ற விமர்சனங்களுக்கு ஆளா ஆளாகலாம் என்பது தெளிவு. மற்றபடியாக தொழிலதிபர்களுக்கு வெளியூர்களுக்கும் வெளிநாடுகளிலும் அவருடைய தொழில்கள் மிக பெரிய அளவிலே வளர்ச்சியும் விஸ்தீரணம் கட்டாயம் அடையும். அவர்களுக்கு எந்த விதமான குறையும் இருக்காது. பணியில் இருப்பவர்கள் தான் முழு கவனத்துடன் செய்ய வேண்டும் என்பதே கிரகங்கள் சொல்கின்ற விஷயமாகும். உங்களுடைய ராசிக்கு பதினொன்று கூடியவர் செவ்வாய் ஆகின்றார். பதினோராம் வீட்டு அதிபதி பதினொன்றிலே இருப்பதினாலும் ஆறாம் வீட்டுக்கு அவர் அதிபதியாக இருந்தாலும் தான் வீட்டிற்கு அவர் ஆறிலே மறைவதனால் எடுத்த முயற்சிகள் பெரிய அளவிலே உங்களுக்கு வெற்றியை தரும். மூத்த சகோதர சகோதரர்கள் வகையில் உங்களுக்கு சுபவிரயங்கள் காத்திருக்கிறது. எண்ணி எண்ணங்கள் ஈடேறும். நீதிமன்றங்களில் வழக்குகள் இருந்தால் அது உங்களுக்கு சாதகமான தீர்ப்பை தருவதற்கும் கூடுதலாகிய வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சுக்கிர பகவான். அவர் ஆரம்பத்திலே பன்னெண்டு கூடியவர் குரு சூரியனுடன் சேர்ந்து பன்னெண்டிலே இருப்பதினால் ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் உங்களுக்கு சுபவீரிய செலவுகளாகவும் மகிழ்ச்சி தரக்கூடிய வகையிலே ஆன்மீக பயணங்களாக இருக்குமே தவிர வீண் வீரிய செலவுகளாக இருக்காது. மாத பிற்பகுதியில் அந்த பன்னெண்டு கூடியவர் ராசியிலே வருவதனால் எல்லாமே உங்களுக்கு சாதகமாகவும் லாபங்களாகவும் கட்டாயம் மன மகிழ்ச்சி தரக்கூடிய அளவிலே பன்னெண்டாம் வீடும் கட்டாயம் அமையும் என்பது தெளிவு. ஆக மிதுன ராசிக்கு மாத முற்பகுதியை காட்டிலும் பிற்பகுதி யோகமும் லாபமும் வெற்றியும் பூர்ணமாக உங்களை தழுவிக்கொள்ளும். உங்களுடைய முழு அறிவு சார்ந்த முயற்சியும் வெற்றியும் இந்த மாதம் உங்களுக்கு நினைத்த காரியங்கள் பல வகையில் நடப்பதற்கு கூடுதலான தெய்வ கடாட்சத்துடன் வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இப்பொழுது தெய்வ வழிபாட்டினை பார்ப்போம். உங்கள் பூஜை அறையில் மண் அகலாலான ஐந்து நெய் தீபங்களை ஏற்றி வணங்கவும். நேரம் கிடைக்கும்போது காலையோ மாலையோ அருகாமையிலுள்ள திருக்கோயிலுக்கு சென்று நெய் தீபம் ஏற்றி வழிபடுவது நல்லது. உங்களுடைய பூஜை அறையில் கந்தசஷ்டி கவசத்தையும் சுந்தரகாண்டத்தையும் பாராயணம் செய்வது அளவற்ற நல்ல பலன்களை தரும். முருகப்பெருமானையும் லட்சுமி நரசிம்மரையும் வீட்டில் வைத்து வணங்குவது எல்லையற்ற நல்ல பலன்களை கைமேல் தரும் என்பது அனுபவபூர்வமான உண்மையாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டின் முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.